மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார் அமைச்சர் udhayanidhi stalin. மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து பரப்புரை மேற்கொள்கிறார். மேலும் இன்று மாலை 5 மணிக்கு ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திற்கு அருகே நவாஸ்கனியை ஆதரித்தும் அமைச்சர் udhayanidhi stalin வாக்கு சேகரிப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் viruthunagar தொகுதி காங்கிரசிற்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படாத இந்த சூழலில் இன்று மாலை 6 மணிக்கு viruthunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையிலும் udhayanidhi stalin பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். இதை பற்றின மேலும் விவரங்களை சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் தீபிகா. தற்பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தமிழகம் முழுவதுமே அரசியல் கட்சி தலைவர்கள் பிரச்சாரங்களை துவங்கி இருக்கின்றனர். குறிப்பாக இன்னும் ஒரு 3 தினங்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் முடிவதற்கு கால அவகாசம் இருக்கிறது. அதற்குள் வேட்புமனு தாக்கலை தாக்கல் செய்துவிட்டு உடனடியாக பிரச்சாரங்களை துவங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்னும் 20 நாட்கள் மட்டுமே தேர்தலுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து பகுதிகளிலுமே இந்த பிரச்சாரங்களை முழுவதுமாக கவர் செய்ய வேண்டிய சூழலில் தற்பொழுது அரசியல் கட்சி பிரமுகர்களின் வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது திமுக இளைஞரணி செயலாளர் udhayanidhi stalin அவர்கள் தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தினை இன்று அதிகாரப்பூர்வமாக துவங்கி இருக்கிறார். குறிப்பாக மத்திய சென்னை தொகுதியில் மீண்டும் மூன்றாவது முறையாக போட்டியிடக்கூடிய தயாநிதி மாறன் அவர் எம்பி அவர்களை ஆதரித்து தற்பொழுது பிரச்சாரம் மேற்கொண்டு வரக்கூடிய அவர் அதன் பின்பு அவர் விமானம் மூலம் பார்த்தோமேனால் மதுரை செல்கிறார். மதுரை சென்று அங்கிருந்து அவர் காரியாபட்டி செல்கிறார். இன்று மாலை 5 மணி அளவில் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர்களை ஆதரித்து அவர் தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அதன் பின்பு அவர் திருமங்கலம், அதே போன்று viruthunagar உள்ளிட்ட அந்த viruthunagar நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்க இருக்கிறார் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இன்னும் viruthunagar தொகுதியை பொறுத்தவரை அந்த வேட்பாளர் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. viruthunagar தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக் தாக்கூர் அவர்கள் மீண்டும் களம் இறக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் காங்கிரஸ் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியலை இன்னும் தமிழகத்திற்கு வெளியிடப்படவில்லை. தொடர்ந்து உட்கட்சி பூசல் காரணமாக இந்த வேட்பாளர் பட்டியலில் வெளியிடுவது தாமதம் மேற்கொண்டு கொண்டிருப்பதனால் இன்னும் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்காத ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். மற்ற கட்சிகள் அனைத்தும் வேட்பாளர் பட்டியலை அறிவித்துவிட்டு தற்பொழுது பிரச்சாரத்தை துவங்கியிருக்கின்றனர். இன்னும் இந்த காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் அறிவிக்காத காரணத்தினால் ஒரு குழப்பமான சூழல் நிலவுகிறது. இருந்தாலுமே கூட udhayanidhi stalin அவர்கள் viruthunagar தொகுதி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு தங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும், இந்தியா கூட்டணி மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர் தனது வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை 9 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் 5 தொகுதிகளில் மீண்டும் சிட்டிங் எம்பிகளே போட்டியிடுகிறார்கள். சிவகங்கை, viruthunagar உள்ளிட்ட அந்த தொகுதிகளில் மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் அதே வேட்பாளர்கள் தான் போட்டியிடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர், கடலூர், மற்ற ஒரு 4 தொகுதிகள், மயிலாடுதுறை உள்ளிட்ட 4 தொகுதிகளில் மட்டுமே புது வேட்பாளர்கள் களம் இறக்கக்கூடிய சூழலில் இன்னும் வேட்பாளர் என்பது அறிவிக்கப்படவில்லை. இன்று மாலை அல்லது இன்று இரவுக்குள் அந்த வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் வந்து பார்த்தோம்னால் திருநெல்வேலியில் இருக்கிறது. இதில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்து அவர் உரையாற்ற இருக்கிறார் திங்கட்கிழமை. அதனால் இன்றைய தினமே அந்த வேட்பாளர் பட்டியல் இரவுக்குள் வந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று திமுக இளைஞரணி செயலாளர் udhayanidhi stalin அவர்கள் இன்றைய தினம் ராமநாதபுரம், viruthunagar உள்ளிட்ட தொகுதிகளை வந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தொடர்ந்து இரவு உசிலம்பட்டி செல்கிறார். உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட தொகுதிகளில் அவர் மதுரை வேட்பாளரை ஆதரித்த, அதாவது சு வெங்கடேசன் அவர்களை ஆதரித்தும், அதே போன்று தேனி தொகுதியின் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை அவர்களை ஆதரித்தும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அடுத்து வரக்கூடிய 2 வார காலத்திற்கு சூறாவளி சுற்றுப்பயணமானது udhayanidhi stalin அவர்களுக்கு வகுக்கப்பட்டிருக்கிறது. நாளை திண்டுக்கல், அதே போன்று திருச்சி உள்ளிட்ட தொகுதிகளில் அவர் தனது பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. தீபிகா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.